இந்திய முஸ்லிம் உணவகங்கள் சிகரெட் விற்பனையை நிறுத்த பிரஸ்மா பரிந்துரை. ஜொகூர், கெடா, பேராக்கில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. மசூதி மற்றும் காபாவை ஒத்திருக்கும் படங்களோடு கால் துடைக்கும் துணி விற்பனையா? இருவர் கைது. தாய்லாந்திலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான ஆர்கிட் செடிகள் கிளந்தானில் பறிமுதல். புலியின் கழுத்தில் சங்கிலியை கட்டி அதன் மீது சவாரி செய்த சமூக ஊடக பிரபலம் பாகிஸ்தானில் குவியும் கண்டனம்.
மலேசிய முஸ்லிம் உணவக நடத்துனர்கள் சங்கமான பிரஸ்மா தனது கீழுள்ள அனைத்து உணவகங்களும் இனி சிகரெட்டை விற்க வேண்டாம் என பரிந்துரைத்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள பன்னிரண்டாயிரம் உணவகங்கள் அச்சங்கத்தில் அங்கம் வகிக்கின்றன. அவற்றில் இதுவரை நாற்பது விழுக்காட்டுக்கும் அதிகமான உணவகங்கள் சிகரெட்டை விற்பதில்லை என பிரஸ்மா தலைவர் டத்தோ ஜவஹர் அலி தைப் தெரிவித்தார். சிலாங்கூர் புஞ்சாக் அலாமில் சிகரெட் விற்காத உணவகத்தை பாராட்டி சுகாதார அமைச்சர் சான்றிதழ் வழங்கியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். உணவக தொழிலில் இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமையும் என அவர் கூறினார். இவ்வேளையில் அக்டோபர் முதல் தேதி தொடங்கி அமலுக்கு வந்த சட்டம் எட்டு ஐந்து இரண்டு எனப்படும் பொது சுகாதாரத்திற்கான புகையிலை பொருட்கள் கட்டுப்பாட்டு சட்டம் குறித்த சில ஐயங்களையும் பிரஸ்மா முன்வைத்திருக்கிறது. வாடிக்கையாளர்கள் புகைப்பிடித்தால் உணவக நடத்துனருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்ற விதி ஏற்புடையதாக இல்லை என டத்து ஜவஹர் கூறினார். புகைப்பிடிக்க கூடாதென்ற அறிவிப்பை மட்டும்தான் எங்களால் வைக்க முடியும். அதற்கு மேற்பட்டு வாடிக்கையாளர்களை தடுக்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை. இப்படி ஒரு நிலையில் உணவகங்களுக்கு அபராதம் விதிப்பது நியாயமாக இல்லை. எனவே அரசாங்கம் அதற்கு நல்ல தீர்வை வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
கடா மக்களே, ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ ஒன்பதிலிருந்து பதிமூன்று அக்டோபர் வரை டேவான் ஹாக் டெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் நூறுக்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
Johor, Kedah மற்றும் பேராக் ஆகிய மாநிலங்களில் செயல்படும் தற்காலிக வெள்ள நிவாரண மையங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி ஜொஹூரில் இருநூற்று நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்று எட்டு பேர் தங்களின் வீடுகளை விட்டு வெளியேறி நிவாரண மையங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். கெடாவில் குபாங் பாசு மற்றும் பண்டாங் மாவட்டங்களில் உள்ள மூன்று நிவாரண மையங்களில் தற்போது நூறு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று முப்பத்தி எட்டு பேர் தங்கியிருக்கின்றனர். இதேபோல் பேராக் மாநிலத்திலும் அறுபத்தி நான்கு குடும்பங்களிலிருந்து எண்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று நான்கு பேரான எண்ணிக்கையில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. இந்நிலையில் சிலாங்கூரில் நிவாரண மையங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை சற்று குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Rauter Muhammad Rowa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab uh, family saya memang asal usul semua semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan. Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak lima puluh ribu ringgit telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba, cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada Y B Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.
Penang லெபோச்சச்சில் சந்தையில் உள்ள ஒரு கடையில் வாங்கப்பட்ட கால் துடைக்கும் துணியில் இஸ்லாமியர்களின் புனித தலமான கபா மற்றும் மசூதியை ஒத்தியிருக்கும் படங்கள் இடம் பெற்றிருப்பதாக மாநில போலீசுக்கு புகார் கிடைத்துள்ளது. உள்ளூர் ஆடவரிடமிருந்து அந்த புகார் கிடைத்ததாக பினாங்கு இடைக்கால போலீஸ் தலைவர் டத்தோ முகமது அல்வி ஜைனல் அபிடின் தெரிவித்தார். தான் வாங்கிய கால் துடைக்கும் துணியில் கபா மற்றும் மசூதியை ஒத்தியிருக்கும் படம் இடம் பெற்றிருப்பதாக அந்த ஆடவர் தனது புகாரில் கூறியுள்ளார். இதையடுத்து சம்பந்தப்பட்ட கடையின் உரிமையாளர் மற்றும் பணியாளர் என இரு உள்ளூர் ஆடவர்கள் கைதாகியுள்ளனர். இருவரையும் விசாரணைக்கு தடுத்து வைக்க இன்று கைது ஆணை பெறப்படவிருக்கிறது. இந்நிலையில் எந்த ஒரு தரப்பின் உணர்ச்சிகளையும் சீண்டும் வகையிலான யூகங்களை எழுப்பி விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிக்க வேண்டாம் என பொதுமக்களை போலீஸ் அறிவுறுத்தியிருக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தாய்லாந்திலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட இரண்டு புள்ளி ஒன்று மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான நாற்பதாயிரம் ஆர்கிட் செடிகள் கிளந்தான் ரந்தாவ் பஞ்சாங்கில் பறிமுதல் செய்யப்பட்டன. நேற்று காலை சபாங் எம்பாட் சலம் சாலை தடுப்பு சோதனையின் போது சந்தேகத்துக்குரிய வகையில் இருந்த லாரியை பொது நடவடிக்கை குழு தடுத்து நிறுத்தியது.
அப்போது முறையான பத்திரம் எதுவுமின்றி அந்த ஆர்கிட் செடிகள் கொண்டு வரப்பட்டது கண்டறியப்பட்டது. இதையடுத்து லாரி ஓட்டுநரான ஐம்பத்தி இரண்டு வயது உள்ளூர் ஆடவர் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டார். அவரும் பறிமுதல் செய்யப்பட்ட செடிகளும் மேல் நடவடிக்கைக்காக ரந்தாவ் பஞ்சாங் போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டதாக பொது நடவடிக்கை குழு தெரிவித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தாவர தனிமைப்படுத்தல் சட்டத்தின் கீழ் இச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
மலேசியா மக்களே, இருபத்தி நான்கு வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு W W W dot Enrico dot com dot my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.
பாகிஸ்தானைச் சேர்ந்த சமூக ஊடக பிரபலம் ஒருவர் கழுத்தில் சங்கிலியால் கட்டப்பட்ட புலியின் மீது ஏறி அமர்ந்து சவாரி செய்யும் காணொளி அந்நாட்டு வலைத்தளவாசிகள் மத்தியில் சினத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நோமான் ஆசான் எனும் அந்த ஆடவர் தனது Instagram இல் அண்மையில் அந்த காணொலியை பதிவு செய்தார். ஒரு திறந்த வெளியில் புலியின் மீது அவ்வாடவர் அமர்ந்திருப்பது அந்த காணொலியில் தெரிகிறது. காணொலியின் பின்புலத்தை பார்க்கும்போது இரு கூண்டுகள் இருக்கின்றன. ஒன்றில் ஆண் சிங்கமும் மற்றொன்றில் பெண் சிங்கமும் உள்ளன. உங்களின் பொழுதுபோக்குக்காக விலங்குகளை இப்படித்தான் இரக்கமில்லாமல் நடத்துவீர்களா என வலைத்தளவாசிகள் கேட்டுள்ளனர். அதுவும் கழுத்தில் சங்கிலியை கட்டியுள்ளீர்கள். அந்த புலி பார்க்கவே பலவீனமாக இருப்பதாக சிலர் கவலை தெரிவித்திருக்கின்றனர். புலிகள், சிறுத்தைகள், பாம்புகள், முதலைகள் உள்ளிட்ட வன விலங்குகளை நோமான் தனது தோட்டத்தில் வளர்த்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் புலிகள் உள்ளிட்ட வன விலங்குகளை வீடுகளில் வளர்ப்பது குறிப்பாக பணக்காரர்கள் மத்தியில் அண்மைய காலமாகவே பிரபலமாகி வருகிறது.